தஞ்சாவூர் மாவட்டம் புனல்வாசல்ல இருக்கக்கூடிய பவதாரணியை பத்தி நாங்க நேற்று ஒரு வீடியோ பதிவிட்டு இருந்தோங்க. இந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலில் வந்து அரிய வகை நோயில பாதிக்கப்பட்டு அவங்க வந்து ஸ்கூலுக்கே போக முடியாம +1 +2 வந்து மொபைல்லே படிச்சு 493 மார்க் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பாட்னியில் வந்து 100 மார்க் வாங்கியிருக்காங்க. உண்மையிலே வந்து அந்த பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கு. வீட்டிலே படிச்சு அந்த மார்க் எடுத்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இந்த பொண்ணை பற்றி நாங்கள் நேற்று நைட்டு தாங்க வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அதில் வந்து சில பொருள்லாம் அவங்க ஆசைப்பட்டிருந்தாங்க. எங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாரும் பார்த்து இந்த பொண்ணுக்கு வந்து அவங்க கேட்டது ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு சில உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. நாங்கள் அதை எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வந்திருக்கோம். அது நாங்கள் வந்திருக்கிறது அவங்களுக்கு தெரியாது, சர்ப்ரைஸாக தான் வந்திருக்கோம். போயிட்டு அதை எல்லாமே கொடுத்துட்டு அவங்களோட ஹாப்பி எப்படி இருக்குது அப்படின்னு நேராக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே. பவதாரணி, நீங்கள் தான் பவதாரணி அம்மாவா? நல்லா இருக்கீங்களா? பவதாரணி ஹாய். பவதாரணி எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன்க்கா.
நாங்கள் வந்தது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு.
ஷாக்கிங்காக இருந்துச்சா? நேற்றுக்கு முதல் நாள் தான் சார் வந்துட்டு போனாங்க, இன்னைக்கு கும்பலாக எல்லாரும் வந்திருக்கீங்களே அப்படின்னு பார்க்குறியா?
ம். இல்லை இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ, சந்தோஷமா. எதிர்பார்க்கல எங்களை?
இல்லை இல்லை, எதிர்பார்க்கல.
ஃபோன் பேசும்போது சொன்னீங்களே என்னென்னலாம் பிடிக்கும்னு சொல்லி, இன்னொரு தரம் சொல்றியா?
எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் சாப்பிட்ருவோமா?
அப்புறம் மீன் ரொம்ப பிடிக்கும். ம்.
எல்லாமே நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறக்கா உடனே நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம்.
அதுக்காக நாங்கள் மொத்தமாக கிளம்பி வந்துட்டோம். சாப்பிடலாமா?
ம்.
சரி, ஓகே. நீங்களும் உட்காருங்கம்மா. பவதாரணி, உங்களுக்கு பெரிய தட்டை எடுத்துட்டு இருந்திருக்கலாம்ல. ஓகே. பவதாரணி, நீ கேட்ட பிரியாணி, மீன், முட்டை, சிக்கன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம்.
இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
எது வித்தியாசம்? மீனா, சிக்கனா, முட்டையா?
இல்லை, இது மாதிரி சிக்கன் நான் பார்த்ததில்ல, சாப்பிட்டதில்ல.
இது பிரியாணி?
பிரியாணி சாப்பிட்ருக்கேன், ஆனால் இது மாதிரி சாப்பிட்டதில்ல.
இது வந்து மந்தி பிரியாணி. இதில் வந்து சிக்கனை தனியாகவும் பிரியாணியை தனியாகவும் கொடுப்பா. அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ம்.
இது வந்து தந்தூரி ஸ்டைலில் பண்ணியிருப்பா.
ம்.
எண்ணெயெல்லாம் அதிகமாக இருக்காமல் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க.
ம்.
இந்தாங்க சாப்பிடுங்க.
ம், பவதாரணியா சிக்கனா? நாங்கள் செய்யவே இல்லை எதுவுமே. ஏன்னா நாங்கள் அவசரமாக வந்ததுனால உங்களுக்கு வந்து வாங்கிட்டே வந்துட்டோம் எல்லாமே கடையில். அதனால் இன்னொரு டைம் வாய்ப்பு இருந்தால் நாங்கள் செஞ்சு கொண்டாந்து உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
அம்மா என்ன ஸ்பெஷலாக செய்வா நல்லா?
அம்மா வந்து நண்டு குழம்பு சூப்பராக செய்வாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி. சாப்பாடு நல்லா பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
இதே மாதிரி இன்னொரு நாளைக்கு நாங்கள் வந்து என்ன பிடிக்குதோ அதை நல்லா இதாக செஞ்சு தரோம், சாப்பிடுங்க.
ம்.
ஆ, எல்லாரும் வந்து செய்கிறோம்.
ம். ம்.
பவதாரணி
ம்.
ஆ.
அக்காவை சரியான ஆள் தெரியுமா?
ம்.
சமையெல்லாம் கிங்கு. நீ உங்க அம்மா ஒரு நண்டு குழம்பு அப்பா ஸ்பெஷலுங்கிற அக்கா வந்து A to Z எல்லாம் கலக்கிடுவாங்க.
ம். ம்.
எல்லாத்தையும் கலக்கிருவோம்னு சொல்லுங்க.
நாங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அண்டாவுல எல்லாம் வச்சு நிறைய பேருக்கு சமைச்சு எல்லா
ம்.
ஆ.
இடமும் கொண்டு போய் கொடுப்போம்.
ம்.
அக்கா தான் ஃபுல்லா அம்மியில அரைச்சு
ம்.
ம்.
மிளகா அரைச்சு அரைச்சு இந்த அக்கா கலர் மாறிட்டாங்க.
ரொம்ப கருப்பாக இருந்தேன்.
ம்.
அம்மியில் அரைக்க அரைக்க தான் இப்போ கொஞ்சம் சிகப்பாயிட்டேன்.
பவதாரணி, உனக்கு அடுத்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குடா.
என்னதுக்கா?
உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக உனக்கு நிறைய ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன ட்ரெஸ் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு சுடிதார் தான் பிடிக்கும்.
சுடிதார் பிடிக்குமா?
ம்.
சரி, நான் இப்போ சுடிதார் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்.
எடுத்து பார்க்கலாமா?
ஆ. என்ன வெயிட்டாக இருக்கு?
என்னடா அது அட்டைப்பெட்டியில இருக்கு. இந்த சோழி மாடல் ட்ரெஸ்ஸாக இருக்கும் போல.
ஓ.
கொஞ்சம் வெயிட்டாக தானே இருக்கு, பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்கல்ல அது மாதிரி போல. நானுமே ஓப்பன் பண்ணி பார்க்கல, என்னன்னு பார்த்துருவோமா?
ம்.
என்னடா அது உள்ள லேப்டாப் இருக்கு.
ஆமாம், லேப்டாப்பு.
நீ கேட்டியா?
ஆமாம், சார்கிட்ட கேட்டேன்.
யார்கிட்ட கேட்ட?
ம்.
இந்த லேப்டாப் பிடிச்சிருக்கா உனக்கு?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான லேப்டாப்பு. இப்போ உள்ள வெர்ஷன் படி எங்களை தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அமெரிக்காவிலேருந்து செல்வா அப்படிங்கிற ஒரு சகோதரர் தான் வந்து வாங்கி கொடுக்க சொன்னாங்க. நாங்கள் பார்த்து நல்லா காஸ்ட்லியாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்கிறணும், படிப்புக்கு முழுமையாக ஈடுபடுத்திக்கணும்.
ம். ம்.
நீங்கள் முன்னாடி மொபைல் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க. இப்போ லேப்டாப்பில் ஃப்ரீயாக உட்காந்து நல்லா படிக்கணும்.
ம்.
நீட்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேர்ச்சி பெறணும். இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இது வந்து இவங்க மட்டும் இல்லை, இன்னும் 3 பேர் வந்து உனக்கு லேப்டாப் வாங்கி தரேன்னு சொல்லி எல்லாருமே போட்டி போட்டாங்க. ஏன்னா நீ நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லையா, அதனால எல்லாருமே போட்டி போட்டாங்க.
ம். ம்.
அவங்க எல்லாருக்குமே வந்து எங்கள் Happy village cooking சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நல்லா படிங்கம்மா.
ம்.
ஆ?
கண்டிப்பாக.
மேலும் மேலும் நீங்கள் ஒசந்து வரணும்.
ம். கண்டிப்பாக.
ஆ.
பவதாரணி, எங்கள் எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஏன்னா நீ கண்டிப்பாக வந்து சாதிக்கக்கூடிய பெண்ணில் நீயும் ஒரு ஆளாக இருப்பேனுங்கிறது நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
ஏன்னா ஸ்கூலுக்கே 2 வருஷம் போகாமல் 493 மார்க் எடுத்து, அதுவும் பாட்னியில் செண்டம் வாங்கி கிரேட்டியா நீ. உன்னை வந்து பாராட்டுறதுக்கு எங்களால் முடியாது. அந்த அளவுக்கு நீ வந்து படிக்கிற, இவ்வளோ எஃபர்ட் போட்டு. சரி, நல்லா படிங்க.
ம்.
நீட்டில் வந்து செலக்ட் ஆகி ஒரு சாதனை பெண்மணியாக ஒரு டாக்டராக வரணும்.
ம். இது கனவா நனவானே தெரில. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீட்டு படிக்கிறதுக்கு உண்டான லேப்டாப்பு வசதி, இன்டர்நெட் கனெக்ஷன் எல்லாமே கிடச்சிருச்சு. ரொம்ப நன்றி. எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அதை அனுப்பிவிட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. லேப்டாப் வச்சு நல்லா படித்து நீட்டில் மார்க் எடுத்து உள்ளே போய் டாக்டராகி காட்டுவேன். இந்த லேப்டாப் கொடுத்து உதவிய செல்வானனுக்கு ரொம்ப நன்றி. ஃபோனில் சும்மா யதார்த்தமாக கேட்டாங்க, உனக்கு என்ன பிடிக்கும்னு. நான் சிக்கன் பிடிக்கும், மீன் பிடிக்கும்னு சொன்னேன். பார்த்தா அப்படியே திடீர்னு வந்து எதிரில் வந்து அப்படியே நிற்கிறாங்க. எனக்கு ரொம்ப அப்படியே ஷாக்கிங்காக சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சாப்பிட்டே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த எல்லாரோடையும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணது என்னவோ ஒரு குடும்ப உறவோட, ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.